தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அது சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நிறைவேறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று நடைமுறைக்கு வந்த நாள் இந்த ஜனவரி 14 தான்.
ஒலி துணுக்கு கணக்கின் அளவான ஒத்திசைவில் காற்றை அசைக்கையில் இசையாகிறது, பொருளாகிறது, உணர்வாகிறது, நினைவாகிறது, சேகரமாகிறது.
இன்றைக்கு பாப் இசை, ராக் இசை உலகம் முழுவதும் பரவி இருக்கிறதே, நம் தமிழர்களின் கானா இசை ஏன் பரவக்கூடாது?
திருவள்ளுவனை ஒரு தோழனாக, ஒரு மனிதனாக தமிழ்வெளிக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், அவரது பிம்பங்களை மனிதப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த நாட்டுக்குரலை எழுதினோம்.
கருவிகளை தூக்கி தூர வையுங்கள், உங்கள் மூளைகளை பயன்படுத்துங்கள் என்று ilaiyaraja அவர்கள் சொன்னது கூட மூளையை முற்றும் நம்பாமல் போய்விடாதீர்கள் என்பதற்காகத்தானே தவிர,
இந்த டிஜிட்டல் இசை என்பது மெமரைஸ்டு இசையாக, நினைவின் இசையாக மாறிவிடுகிறது. பாரம்பரிய இசை என்பது பண்படாததாக இருக்கிறது.
அவ்வளோ உயரமான கோபுரத்தெல்லாம் எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்படி கெட்டவங்கெல்லாம் எழுதி வைக்கல. அந்த கோயிலை, இந்த கோபுரத்தை எப்படி கட்டினோம் என்று எழுதி வைக்கவில்லை. அதுதான் நமக்கு வரலாறு இல்லாமல் போனது. கலைகளுக்கான வரலாறு நம்மிடம் இல்லை.
ஒரு மார்பிள் சிலையில் இருக்கும் பளபளப்பும் கவர்ச்சியும் தான் டிஜிட்டல் இசை என்றால், களிமண்ணில் செய்து சூளையில் சுட்ட கலையழகு மிக்க டெரகோட்டா சிற்பம் தான் அனலாக்.
இசை பற்றி எதுவும் தெரியாத நான் இசை பற்றி தெரியாததால் சுருக்கமாக பேசிவிட்டேன் என்பதை விட நேரம் இல்லாததால் சுருக்கமாக பேசிவிட்டேன் என்று சொல்லலாம். எனக்கு எப்போது கவலை வந்ததென்றால், ஐயா மம்மது அவர்கள் இசை பற்றி பேசலாம், மஞ்சுளா பாடலாம், வேல்முருகன் பாடலாம், வீரபாண்டியனும் பாடியதற்கு பிறகுதான் எனக்கு பயம் வந்தது. வீரபாண்டியனே பாடியதற்கு பிறகு இசை பற்றி பேச எனக்கு இந்த மேடையில் பொருத்தமில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். மிக மிக முதன்மையான ஒரு செய்தியை இங்கே இருக்கிற உங்கள் அனைவரோடும் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். இந்த நாள் தமிழர்களின் வாழ்வில் என்றைக்கும் யாராலும் மறக்க முடியாத, மறக்கப்படக்கூடாத நாள். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அது சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நிறைவேறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று நடைமுறைக்கு வந்த நாள் இந்த ஜனவரி 14 தான். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய 50 ஆண்டுகள் முடிந்த பொன்விழா நாளில் நாம் அத்தனை பேரும் சந்தித்திருக்கிறோம் என்பது பெரும் மகிழ்ச்சி. தாஜ் நூர் அவர்களினுடைய இந்த கவிதை நூல் அல்லது கவிதை போல எழுதப்பட்டிருக்கிற இசை பற்றிய இந்த நூலில் 3 பகுதிகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். அடித்தளமாக மையமாக சொல்லப்பட்டிருக்கிற செய்தி ஒன்றுதான், இசையும் தொழில்நுட்பமும் பிரிக்கப்பட முடியாதது. நாம் இசை வேறு, இயந்திரங்கள் வேறு என்று கருதி கொண்டிருந்தோம். இசையையும் தொழில்நுட்பத்தையும் இனி பிரிக்கவே முடியாது.
கருவிகளை தூக்கி தூர வையுங்கள், உங்கள் மூளைகளை பயன்படுத்துங்கள் என்று ilaiyaraja அவர்கள் சொன்னது கூட மூளையை முற்றும் நம்பாமல் போய்விடாதீர்கள் என்பதற்காகத்தானே தவிர இனிமேல் அவராலும் இசைக்கருவிகள் தொழில்நுட்பம் இல்லாமல் இசையமைக்க முடியாது என்பதை மிக அழுத்தமாக தாஜ்நூர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுதான் அடிப்படை செய்தி. கணிப்பொறி உண்மையிலேயே நமக்கு வியப்பாக இருக்கிறது. இவ்வளவு செயல்களை இந்த கணிப்பொறி செய்கிறதே என்று எண்ணி பார்த்தால் மலைப்பாக இருக்கிறது. ஆனால் இன்னொன்றை நாம் எண்ணி பார்க்க தவறி விடுகிறோம். அந்த கணிப்பொறியின் தாயும் மனிதர்களின் மூளைதான் என்பது மிகப்பெரிய செய்தி. நம்மிடமிருந்துதான் கணிப்பொறியும் வந்தது. நாம் கொடுத்ததைத்தான் அது திருப்பவும் சொல்லுகிறது. எனவே தொழில்நுட்பமும் இசையும் பிரிக்க முடியாதது என்றாலும் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்தது இயக்குனர் அமீர் அவர்கள் சொன்னது போல அது இயற்கை என்றால் இயற்கையான சிந்தனையும் அறிவியல் தான். எந்த துறையையும் இனி பிரித்து பார்க்க முடியாது. நான் இலக்கிய துறையிலே இருக்கிறேன் என்று சொன்னால் இலக்கியத்துக்கும் உளவியலுக்கும் தொடர்பில்லை என்று சொல்லிவிட முடியுமா? இலக்கியத்துக்கும் பொருளியலுக்கும் தொடர்பில்லையா? இலக்கியமும் வரலாறும் வேறு வேறா? இலக்கியம் அறிவியல் சாராமல் எழுதப்பட முடியுமா? எல்லா துறைகளும் ஒன்றோடொன்று தொடர்புடையனவே என்பதை இந்த புத்தகம் அழுத்தமாய் சொல்லுகிறது. இதுதான் இந்த புத்தகத்தின் மைய கருத்து. தாஜ்நூர் அவர்களினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சில குறிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. ஒரு பக்ரீத் நாளில் தொழுகை முடிந்து வலது பக்கம் திரும்பி பார்த்தால் பக்கத்தில் தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர் இசையமைப்பாளர் AR Rahman. அது 1997. அப்படித்தான் அவர்களுக்குள் அறிமுகம். அந்த அறிமுகம் இன்றைக்கு தாஜ்நூர் அவர்களை இந்த அரங்கத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. சில சந்திப்புகள் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்கிற பகுதி இரண்டாவது. மூன்றாவதாக அவருக்கு உள்ளே இருக்கிற ஒரு தாகம். இன்றைக்கு பாப் இசை, ராக் இசை உலகம் முழுவதும் பரவி இருக்கிறதே, நம் தமிழர்களின் கானா இசை ஏன் பரவக்கூடாது? நம்முடைய தமிழ் இசை ஏன் உலகம் முழுவதும் செல்லக்கூடாது? ஏன் நம்முடைய திருக்குறள் உலகம் முழுவதும் பாடப்படக்கூடாது என்று நாட்டுக்குரல் அவர்களையும் உண்மையாக இந்த மேடையில் ஐயா பாலகிருஷ்ணன் IAS அவர்கள், மம்மது அவர்கள் போன்றவர்கள் இருக்கிற அந்த மேடையில் நான் தலைவணங்கி சொல்லுகிறேன், தமிழர்களின் பெருமையை உலகுக்கு உயர்த்துகிற பெருமக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களோடு இந்த மேடையில் இருந்ததில் மகிழ்ச்சி.
நமக்கு வந்து இசை மரபு அப்படின்னு வரும்போது என்னுடைய அறிமுகம் வந்து சிந்துவெளி ஆராய்ச்சியாளர் என்ற முறையில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய திராவிட பழங்குடி மக்களுடைய பகுதிகளுக்கெல்லாம் சென்று அவருடைய ஊர்களிலெல்லாம் சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற பகுதியில் பார்க்கும்போது இன்னும் கலப்பையை கூட பிடிக்காத, இன்னும் வேளாண்மை அறிமுகப்படுத்தப்படாத தொல் பழங்குடிகளில் கூட அந்த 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 பண்பாட்டுக்குள் இன்னும் ஏறும் கலப்பையும் வரல, பாசனம் வரல. ஆனால் இசைக்கருவிகள் இருக்கின்றன.
அதாவது ஆல்மோஸ்ட் வந்து இரையை தேடுவதற்கு முன்னால் இசையை தேடுறது மாதிரி, அது வந்து ஏருக்கு முன்னாலேயே வந்து இசை வந்துருது. அந்த அளவிற்கு வந்து ஒரு பண்பாட்டிற்குள் அது ஏரை விட மூத்தது இசைக்கருவி அப்படின்னு சொல்லலாம். இந்த இசை என்பது ஆக்சுவலி இசையும் இசைவது அசைவு, இசையும் அசைவு. நீங்க திராவிட மொழிகளில் பார்த்தீங்கன்னா இசைத்தல் அப்படின்னு சொன்னாலே சொல்லுதல், பேசுதல், ஏசுதல், பறைதல் அப்படிம்பாங்க மலையாளத்துல. முழங்குதல், இது எல்லாமே வந்து ஒளி சார்ந்ததாகவும் இசை சார்ந்ததாகவும் இருக்கும். எழுத்தை விட மூத்தது சொல், சொல்லை விட மூத்தது ஒலி. தாஜூனூருடைய இந்த புத்தகம் வந்து ஒரு நிறைவை நோக்கிய இசை என்று நான் கருதுகிறேன். எனக்கும் அவருக்குமான அறிமுகம் வந்து நான் வந்து தமிழ் வழியில் இந்த மாதிரி பாடல் இந்த மாதிரி களங்களில் அறிமுகமானவன் அல்ல. எனக்கு இது வேறு புதிய துறை, என்னுடைய ஆய்வு களம் வேற. ஆனால் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டுக்குரல் ஒரு பாடலை பாடி காமிச்சாங்க. அந்த நாட்டுக்குரலை நான் கையில் எடுத்ததற்கே கூட ஒரு பின்னணி இருந்தது. அது என்னுடைய இந்த 30 ஆண்டு கால சிந்துவெளி நாட தேடல்களினுடைய திராவிட தமிழர் தொன்மங்கள் குறித்த தேடலினுடைய சமூக அரசியல் சொல்லாடனுடைய ஒரு பகுதி தான் நாட்டுக்குரல். அதை வந்து நான் வெட்ட வெளிச்சமாக பொதுவெளியில் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், நாம் அந்த நாட்டுக்குரல் நிகழ்ச்சியில் சொன்னோம், ஒரு காலகட்டத்தில் வந்து திருவள்ளுவர் கையகப்படுத்தப்படுவதற்கான முயற்சிகள் நடந்த காலகட்டத்தில் ஒரு அழகிய சினத்தை கொண்டு வந்து தமிழ்வெளியில் வைத்து திருவள்ளுவனை ஒரு தோழனாக, ஒரு மனிதனாக தமிழ்வெளிக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், அவரது பிம்பங்களை மனிதப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த நாட்டுக்குரலை எழுதினோம். நாளை கூட வரக்கூடிய உழவர் கீதம் கூட திருக்குறளை மையமாக வைத்து எழுதப்பட்ட உழவர் கீதம் தான். அது வந்து இந்த புத்தகத்தை வந்து எனக்கு அது மாதிரி வந்து பானைத்தடம்னு அண்மையில வந்து ஒரு 2 நிமிடம் நான் இதை எதற்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பிரபஞ்சனுடைய பெயரில் இந்த அரங்கம் இருக்கு. பெரிய பெரிய எழுத்தாளருடைய பெரிய அடையாளமா இருக்கிறதே, கம்பீரத்தினுடைய அடையாளமா இருக்கிறதே எளிமைதான். மிகச்சிறந்த கம்பீரம் வந்து எளிமைதான். அந்த தாஜ்நூரினுடைய எளிமையும் அவருடைய போக்கும் வந்து எனக்கு இந்த துறையே தெரியாது. நான் திருக்குறளை பற்றி ஒரு பாடல் எழுதி இசையமைத்து பொதுவெளிக்கு கொண்டு வரணும்னு விரும்புறேன். சிலர் அவருடைய பெயரை சொன்னாங்க. அவரை பார்த்த என்னை மாதிரி அவங்க வந்து முகம் தெரியாத ஆட்கள். ஆனாலும் அவர் வந்து கையாண்ட விதம், அதை அவர் எடுத்துக்கொண்டது, அதற்கு முதல் காரணம் வந்து அவர் திரைத்துறைக்கு வெளியே ஒரு மிட் மியூசிக்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு இசைக்கு வந்து கருத்தியல் சார்ந்த வடிவம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை அவர் பண்ணாரு. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் நான் வந்து பாட்ரூட் என்ற பெயரில் பானைத்திடம் என்ற ஒரு சொற்பொழிவை நான் நிகழ்த்தினேன். அது சிந்துவெளியினுடைய 94வது அறிவிப்பினுடைய 94வது ஆண்டு விழாவை முன்னிட்டு. அது 2 மணி நேரம் ஆங்கில உரை ஏதோ ஒரு வகையில் எனக்கு முழுமை பெறாதது போல தோன்றியது. அந்த உரை நிகழ்த்துவதற்கு 2 நாட்களுக்கு முன்னால் தான் ஒரு 8 வரியில் பானையை பற்றியும் கீழடியை பற்றியும் ஒரு பாடலை எழுதி அதை வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு அதை அவர் வந்து வேல்முருகனை வச்சு பாட வச்சு நாங்கள் அதுக்கு காணொலி செஞ்சு அதை வெளியிட்ட போது, இப்போ நான் எங்க தமிழ்நாட்டில் எங்க போனாலும் ஏதோ ஒரு குயவர் வந்து களம் செய் கோவே என்று சங்க இலக்கியத்தில் பாடப்பட்ட ஏதோ ஒருவர் இதனால் உந்தப்பட்டு எனக்காக என்னுடைய பெயரை தமிழ் பிராமியில் பொறித்து சின்ன சின்ன பானைகளையும் சிந்துவெளி பொறியீடுகளையெல்லாம் அவங்க வந்து கொடுக்கிற அந்த அன்புக்கெல்லாம் காரணம் வந்து அந்த இசையின் மூலமாக அவர் நிகழ்த்திய சொல்லாடல் தான். இசை வந்து ஒரு மிகப்பெரிய சொல்லாடல். அவர் வந்து அதை அவர் அனலாக் என்பது மண்பானை ருசி. அதை வந்து நீங்க சின்னதை ஒரு உதாரணம், எனக்கு வந்து இந்த உதாரணமே எனக்கு அது ரொம்ப தோணுது. ஒரு மார்பிள் சிலையில் இருக்கும் பளபளப்பும் கவர்ச்சியும் தான் டிஜிட்டல் இசை என்றால், களிமண்ணில் செய்து சூளையில் சுட்ட கலையழகு மிக்க டெரகோட்டா சிற்பம் தான் அனலாக். எனக்கு இது இப்படி எழுதியிருக்கிறாருன்னு தெரியாது. இது ஏற்கனவே தமிழ் இந்து எழுதுனது. இந்த மண்பானை பானை தடத்தை பற்றி நம்ம ஒரு பாட்டு பாடுவோம் 2 நிமிஷத்துல சொல்லி அந்த டெரகோட்டா பத்தி நான் ஒரு பாட்டு எழுதி அனுப்பிச்சு அவர் பாடிய போது இவர் வந்து டிஜிட்டலையும் அனலாகையும் இப்படிப்பட்ட ஒரு காட்சிப்படுத்தல் மூலமா, ஒரு படிமத்தின் மூலமா, ஒரு உருவகத்தின் மூலமா அவர் பார்த்திருப்பார்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பாட்டை நாங்க வந்து இந்த பானைத்தடம் என்ற பாடலை வந்து பொதுவெளியில் வைத்து எல்லாரையும் சேர்ந்ததற்கு பின்னால் எங்களுக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய பின்னூட்டம் வந்து மிகச்சிறப்பானது. இந்த புத்தகத்தை படிக்கும் போதுதான் என்னை இயக்குகிற அதே உந்து விசையும் தான், அந்த நிறைவை நோக்கிய பயணம் தான் தாஜ்நூரை இயக்குது. அதனாலதான் இது ரெண்டு எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கு. எனக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அவரை தெரியாது. ஆனால் இப்போது நாங்கள் வாரத்தில் எப்படியும் 2-3 தடவையாவது நாங்கள் பேசிக்கொள்கிற அளவிற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். அதை மிக அருமையான நூல். எனக்கு வந்து இவருடைய தெரியாத ஒரு முகம் வந்து அவருடைய எழுத்து முகம். இது நேரம் இன்மையின் காரணமாகத்தான் நான் வந்து இதை வந்து ஒரு நீண்ட நேரம் இந்த புத்தகத்தை அவர் வந்து ஒரு எழுத்தாளராக எப்படி கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் எடுத்து சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா இத்தனை பேர் பேச வேண்டிய ஒரு நேரம் இருக்கிறது, நேர தேவை இருக்கிறது. அதனால் நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். தாஜ் நூரினுடைய ஆளுமை வந்து கட்டாயம் சிறப்பாக பேசப்படும். அது திரை இசையினால் மட்டுமல்ல, அவர் கருத்தியல் சார்ந்த தமிழ் அடையாளங்கள் சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்து இசை வடிவம் கொடுக்கிறார் என்பதற்காக அவர் கட்டாயம் பேசப்படுவார்.
ஒலித்துணுக்கு ஓசையின் அழகியல் வடிவம் பெற்று ஒரு இசையாக முழு வடிவத்தை, முழு அமைப்பை எப்படி பெறுகிறது என்று ஒரு நீண்ட ஆழமான தெளிவான நூலாக இந்த நூல் உருவாகியிருக்கிறது. இசை எந்த ஒரு பொருளையும் கொண்டிருப்பதில்லை, ஆனால் இசையின் மீது பொருள் ஏற்றப்படுகிறது என்பதை மிக குறிப்பாக சொல்லியிருக்கிறார். அந்த பொருளில் இருந்துதான் உணர்வு தருவித்துக் கொள்ளப்படுகிறது. ஓசையின் கணக்கு தான் இசையின் பொருளாகிறது, உணர்வாகிறது. இசையின் ஒருங்கிணைவு, அதாவது ஒரு ஹார்மனி எப்படி கணக்காகிறது என்பதை மிக தெளிவாக, மிக ஆழமாக இந்த நூலில் அவர் வரையறுத்திருக்கிறார். ஒலி துணுக்கு கணக்கின் அளவான ஒத்திசைவில் காற்றை அசைக்கையில் இசையாகிறது, பொருளாகிறது, உணர்வாகிறது, நினைவாகிறது, சேகரமாகிறது. உண்மையில் இருதய ஒலியும் மூச்சொலியும் இணையும் பொழுதுதான் ஒத்திசைந்து உயிர்ப்பித்த ஒரு இசைந்து நாம் வாழ முடிகிறது. அது போன்ற ஒரு உயிர்ப்பித்திருத்தல், உயிர்த்த இசை எப்படி உருவாகும் என்பதையும் அவர் பல எடுத்துக்காட்டுகள் மூலமாக சொல்கிறார்.
20ஆம் நூற்றாண்டில் பின்னவீனத்துவ விமர்சகர் ரோலன் பார்த் ஒரு அறிவிப்பை செய்தார். ஆசிரியன் இறந்து போனான். எந்த ஒரு படைப்பாக்கத்தின் ஆசிரியனும் மறைந்து போவதை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அதுபோல்தான் படைப்பாசிரியன் அல்லாத பயன்பாட்டாளர்கள் தான் படைப்பை உற்பத்தி செய்கிறார்கள். நுகர்வோர் தான் படைப்பாளர்கள் ஆகிவிடுகிறார்கள். இசையும் நுகரும் இடத்திலிருந்து தான் அதன் படைப்பாக்கத்தை புரிந்து கொள்கிறது. இந்த நூலினுடைய முக்கிய புள்ளிகளாக மூன்றை சொல்ல வேண்டும். அதாவது இசையின் பன்மைத்தன்மை, அதாவது புளூராலிட்டி, அது எப்படி ஒற்றையிலிருந்து பன்மையாக மாறியது என்பதை அவர் விளக்கியிருக்கிறார். அடுத்தது இசையின் விளைவு, எப்படிப்பட்ட பாதிப்பை இசை நம் மீது செலுத்துகிறது, திரை இசை முக்கியமாக. அடுத்து இசையின் வரையறுப்பு, அதாவது ஒரு டெரிட்டரியில் எப்படி இசை இயங்குகிறது என்பது. இந்த பன்மைத்துவ இசை புளூராலிட்டி என்பது பற்றி சொல்லும்போது இப்பொழுது கூட அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார். அதாவது ஒற்றையாக இருக்கக்கூடிய ஒரு தவில் இசையை ஒரு சிங்குலாரிட்டியில் இருப்பதை எப்படி பன்மையாக பல டிராக்ஸ்களில் அதை மிக்ஸ் செய்யலாம், கலவை செய்யலாம் என்பதை அந்த நூலில் மிக ஆழமாக சொல்கிறார். அந்த மிக்ஸ் செய்யும் பல டிராக்ஸ் என்பதை இதுவரைக்கும் நாம் கேளாத புலனாக செவி புலனை அந்த இருள் பிரதேசத்தில் மிகவும் விரிவாக விரித்து விரித்து டிராக்ஸ் என்பது செவிக்குள் இருப்பதாக அது மாற்றுவதை போல் அவர் அதை சொல்கிறார். இந்த பன்முக இசையின் ஒருங்கமைப்பு, அதாவது ஹோமோஜினிட்டி, அது வந்து அந்த ஒற்றைத்துவத்தை மறையச் செய்து பல பல டிராக்ஸாக அது மாற்றிவிடுகிறது என்பதை மிகவும் நுட்பமாக சொல்லியிருக்கிறார். அடுத்தது இந்த பன்மையான ஒலி எல்லாமே இணைந்து ஒரு கலைடாஸ்கோப் போல் மாறிவிடுவதை அவர் குறிப்பிடுகிறார். லுட்விக் வின் பீத்தோவன் சொல்கிறார், music is higher revolution than all wisdom and philosophy. அதுபோன்று பாரம்பரிய இசை என்பது ஒரு ஆன்மீக பொருளை தருவதாக இருக்கிறது. ஆனால் இந்த டிஜிட்டல் இசை என்பது ஒரு மெட்டாபிசிக்கல், முன்பு பேசிய IAS officer Balakrishnan கூட சொன்னார், அது ஒரு உருவக இசையாக மாறிவிடுகிறது. அடுத்தது இந்த எந்திர இசை, டிஜிட்டல் இசையினுடைய விளைவு என்ன என்றால், நாம் தொல்காப்பியத்தில் கூட படித்திருக்கிறோம், நம்மளுடைய கலையினுடைய மெய்ப்பாடு என்பது நகை, அழுகை, இளிவிரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், உவகை, வெகுளி என்ற 8, அதோட சிருங்காரமும். இந்த 8 மெய்ப்பாடுகள் தான் இந்த இசையின் உணர்வு எழுச்சிகளாகவும் இருக்கின்றன. இவை கலைக்குள் கட்டுப்படுத்தப்பட்ட உணர்வுகளாக இருக்கின்றன. இசையின் நாம் பாரம்பரிய இசையை கேட்கும் போது ஏதோ ஒன்று அந்த இசையோடு ஒரு நினைவாக நாம் சேர்த்துக் கொள்வோம். அந்த நினைவு தான் அந்த இசையாக நம்முள் ஒலித்துக் கொண்டிருக்கும். அது இசையின் நினைவாக இருக்கிறது. ஆனால் இந்த டிஜிட்டல் இசை என்பது மெமரைஸ்டு இசையாக, நினைவின் இசையாக மாறிவிடுகிறது. பாரம்பரிய இசை என்பது பண்படாததாக இருக்கிறது. கோணங்கி கூட புலிக்குகை நாயனம் என்ற ஒரு கதையில் காரைக்குடி அருணாச்சலம் எப்படி வந்து நேரடியாக கேட்கும் போது ஒரு பண்படாத இசை கூட அருமையாக ஒரு இசையாக நமக்கு தெரியும். ஆனால் அதுவே HMV LLB ரெக்கார்டாக வந்த பிறகு அது வந்து ஒரு காகித புலியாக மாறிவிடுகிறது என்று மிகவும் விசனத்தோடு அந்த கதையை எழுதியிருப்பார். அது போன்றதுதான் இந்த மெய்நிகர் இசை. இது ஒரு வெர்ச்சுவல் இசை. இந்த வெர்ச்சுவல் இசை என்பது சிமுலேட் செய்கிறது, இயற்கை இசையை சிமுலேட் நகல் பொலி செய்து காமிக்கிறது. இந்த செயற்கை இசையினுடைய படைப்பாக்கம் எங்கு இருக்கிறது என்றால் அதனுடைய தேர்ந்தெடுப்பில் இருக்கிறது, தொகுப்பில் இருக்கிறது, கோர்வையில் இருக்கிறது, மிக்ஸ் செய்கையில் இருக்கிறது. அந்த படைப்பாக்கத்தை பற்றித்தான் இந்த நூல் விரிவாக சொல்கிறது. செயற்கை இசைக்கும் நாம் முன்பு பார்த்த அதே இயற்கை உணர்வெழுச்சிகள் தான் இருக்கின்றன. இந்த உணர்வெழுச்சிகள் எப்படி செயற்கை இசைக்கு உருவாகிறது என்பதை பற்றின விழிப்புணர்வை இந்த நூல் உருவாக்குகிறது. அதுதான் செயற்கை இசைக்குரியதாக செவியை தகவமைக்கிறது என்பதை இந்த நூல் சொல்கிறது.
இப்போ எனக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா டிவி கேமரா ஒரு 10 கேமரா இருக்குது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் இப்படி கேமராலாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். சினிமா படம் எடுக்க கேமராவெல்லாம் நமக்கு தெரியாது. அது ஒரு புதிர் உலகமாக இருந்தது. ஒரு ஸ்டூடியோ போட்டு செட்டு போட்டு யாரும் உள்ளே விடாமல் படம் எடுப்பாங்க ரகசியமாக. அதை அப்புறம் வெளியிடுவாங்க. இப்படி ஒரு மாயமாக இருந்த இந்த எல்லாம் வந்து உடைத்து வெளியே கொண்டு வந்தவர் இயக்குனர் திலகம் பாரதி ராஜா. அவர் தான் வெளியே வந்து படம் எடுத்தார். ஸ்டூடியோவிலிருந்து வெளியே வந்து படம் எடுத்தார். எல்லாரையும் நடிக்க வச்சார். எங்கள் ஊர் மதுரையில் வந்து ஒரு வளையக்கடை வச்சிருந்தார், அவரும் நடித்தார், கதாநாயகனா நடித்தார். அவ்வளவு எளிமைப்படுத்தினார் திரைப்படம் என்பதை பாரதி ராஜா அவ்வளவு எளிமைப்படுத்தினார். நீங்க ஒரு படம் ஸ்டில் போட்டோகிராஃப், நீங்க சினிமா எடுக்கும்போது அங்கே ஒருத்தர் இருப்பார், ஸ்டில் போட்டோகிராஃபர் அப்படின்ட்டு, நிலைப்படம். அதுக்கப்புறம் படம் நகரும் படம், அசையும் படம், மூவி அப்படின்னு பேரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஊமைப்படமாக இருந்தது. இந்த தமிழ் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஊமை படத்தின் காலம் வந்து ரொம்ப குறைவு, அது நிலைக்காம போயிடுது. என்ன காரணம் அப்படின்னா நமக்கு பாட்டு வேண்டும், பிறந்ததும் தாலாட்டு வேண்டும், திருமணப்பாட்டு வேண்டும், நலுங்கு வேண்டும், நடவு பாட்டு வேண்டும். தாஜ்நூர் வந்து ஒரு 100 பாட்டு எழுதியிருக்கிறார் அந்த புத்தகத்தில், என்னெல்லாம் பாடுவோம் அப்படின்ட்டு. தமிழர்களுக்கு பாட்டும் ஆட்டமும் தங்களுடைய பண்பாட்டிலிருந்து நீக்க முடியாத ஒரு. இன்று வடநாட்டில் வந்து தாஜ்மஹாலை பற்றி சொல்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த ஒரு கலை சின்னம் அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணளாவிய கோபுரங்கள், திருவண்ணாமலை, சிதம்பரம், மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிலாம். அவ்வளவு உயரமான கோபுரத்தெல்லாம் எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறது யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்படி கெட்டவங்கெல்லாம் எழுதி வைக்கல. அந்த கோயிலை, இந்த கோபுரத்தை எப்படி கட்டினோம் என்று எழுதி வைக்கவில்லை. அதுதான் நமக்கு வரலாறு இல்லாமல் போனது. கலைகளுக்கான வரலாறு நம்மிடம் இல்லை. இவ்வளவு பெரிய தேர் வந்து எப்படி செய்தார், அதை பற்றிய ஆவணங்கள் நம்ம இல்லை, எழுத்து இல்லை. இப்பொழுது தாஜ்நூர் அதை செய்திருக்கிறார். ஒரு திரைப்பட பாடல், திருவருட்செல்வர் மன்னவன் வந்தானடி, அந்த பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க, இன்னைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது கல்யாணியில எதற்காக மகாதேவன் இசையமைத்தார், அதனுடைய சுரங்களை எவ்வாறு தேர்ந்தெடுத்தார், அந்த பாட்டுக்கு எப்படி இசையமைத்தார் நமக்கு தெரியவே செய்யாது. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரகசியமாகவே இருக்கு. அது மாதிரி ஜி ராமநாதன், இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் குருநாதர், தாஜுனூராக இருக்கட்டும், எம் எஸ் விஸ்வநாதனாக இருக்கட்டும், ar rahman இருக்கட்டும், ilaiyaraja இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் குருநாதர் ஜி ராமநாதன். உத்தர உத்தரன் படத்துல ஒரு பாட்டு, யாரடி நீ மோகினி, அந்த பாட்டு அது சங்கராபரணத்தெல்லாம் போட்டாரு நம்முடைய பண். ஆனால் வெஸ்டர்ன் மியூசிக்கை வந்து அதில் எம்ப்ளாய் பண்ணார். எப்படி அந்த பாட்டை பண்ணாரு அப்படிங்கிறது வந்து இனிமேல் மீட்டெடுக்கப்பட முடியாமலே அழிந்து போய்விட்டது. புன்னகை மன்னன் படத்தை வந்து நான் 5 முறை பார்த்திருக்கிறேன். அதனுடைய பின்னணி இசைக்காக ilaiyaraja அந்த பின்னணி இசையை எப்படி அமைத்தார் என்பது இதுவரைக்கும் நமக்கு தெரியாது. எதிர்காலத்திற்கு யாருக்கும் பயன்பட போவதில்லை. ஒன்றை செய்யும் பொழுது இப்படி செய்தேன் என்று சொல்ல வேண்டும். நீங்க ஜாக்கி சான் படம்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா? படம் முடிஞ்சதும் ஸ்டண்ட் படம்லாம் எப்படின்னு காட்டுவாங்க அவங்க. கீழே விழுது, அப்புறம் கண்ணாடி தூள்லாம் குத்துறது, அப்படி வீசுறது எல்லாத்தையுமே எப்படி செய்தோம், ஸ்டண்ட் பண்ணோம் எல்லாம் காட்டுவாங்க. வெளிநாட்டுக்காரங்க எதையுமே ரகசியமாக வைப்பதில்லை. இங்கதான் வந்து அந்த ரகசியமா வச்சு வச்சு எதுவுமே நமக்கு கிடைக்காம போச்சு, ஆவணங்கள் இல்லை. தாஜ்நூர் வந்து ரொம்ப அருமையாக இந்த நூலில் எப்படி இசையமைப்பது என்பதை கோடிட்டு காட்டுகின்றார். நான் அவற்றை வந்து ஒரு 2 கோரிக்கை வைக்கணும். என்ன அப்படின்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சீடர்களும் ஒரு மாம்பழ தோட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு சீடன் என்ன பண்ணியிருக்கான், அந்த மா இலை அப்படி காஞ்சி தூள் தூளாக நொறுங்குற பற்றியா வல வலையாக இருக்கும் அப்படி. ஆஹா, கடவுளுடைய படைப்பு எவ்வளவு உன்னதமானது, ஒரு இலைக்குள் எத்தனை வலையை வைத்திருக்கிறார் அப்படின்ட்டு அவன் பேசியிருக்கிறான்.
இன்னொருத்தர் இருந்துக்கிட்டு இந்த மாமரத்தினுடைய இலை வந்து இதுக்கு பயன்படுது, மாங்காய் இப்படி பயன்படுது அப்படின்னு அவன் பேசியிருந்திருக்கான். ஒருத்தர் அருமையாக மரத்தடியில் உட்காந்து நல்லா 2-3 பழத்தை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான். இதை பார்த்ததும் சீடர்கள்லாம் சேர்ந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட வந்து புகார் செய்துட்டாங்க. ஐயா பார்த்தீங்களா, நாங்கள் என்னென்னலாம் செய்துட்டு இருக்கிறோம், இவன் ஒருத்தன் உட்காந்து மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், இந்த இடத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை இதுதான் அப்படின்னாரு. நீங்க இசை என்பது ஒரு நிகழ்கலை. மாம்பழம் இனிமையா இருக்கும், அழகா இருக்கும், மணமா இருக்கும். பக்கம் பக்கமா எழுத விட சாப்பிட்டு பார்த்துடணும். அதுதான் நிகழ்கலை அப்படிங்கிறது. இன்னைக்கு ஒரு நிகழ்த்தி காட்டினார் இல்லையா, அந்த தவுல் வாசிக்கிறதெல்லாம் அப்படி நிகழ்த்தி காட்டினார். தாஜ் நூரிடம் நான் சொல்வது, இந்த புத்தகம் ஒரு தியரி தான். நீங்க வந்து இந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்து இளம் இசையமைப்பாளர்களுக்கு நீங்கள் பயிற்சி தர வேண்டும். அதுதான் முக்கியமானது என்னுடைய கோரிக்கை.
யானையோட குடியிருப்பு பகுதி. அது யானை குடியிருப்பு பகுதியில் இருந்துச்சு இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறது அநியாயத்துக்கு. ஒரு சிவராத்திரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அங்கே போகிறதுக்கு இடமே இல்லை. அது வெள்ளிங்கிரி மலைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, தன்னோட அமைப்பு மூலியமா என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்குங்குது. மலைகள் அமைப்பே அப்படிதான். இவர் எல்லாத்தையும் அங்கே போய் குமிச்சு வச்சு அங்கே பேண்ட் அடிச்சு அங்கே லைட்டை போட்டு.